பாராளுமன்றத்தின் உங்கள் பிரதிநிதிக்கு நீங்கள் வழங்கிய வாக்கின் பெறுமதி உங்களுக்கு கிடைத்துள்ளதா? இது மீண்டும் சிந்திக்க வேண்டிய காலமாகும்.
எந்த தடையும் இல்ல. அரசியல்வாதிட்ட சொல்லி பிரியோசனம் இல்ல, பிரியோசனம் இல்ல. ஏன்னு கேட்டா இருக்கிறதுக்கு ஒரு இல்லடத்துக்கு வந்து நாங்க போய் அவங்ககிட்ட தெரிஞ்சோம்னு சொன்ன அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்களுக்கு நாங்க அடுத்த முறை எலெக்ஷனுக்கு முன்னுக்கு நாங்க உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். ஆனா கட்டி தந்தது இல்ல. எந்த அரசாங்கம் இருந்து பிரியோசனம் இல்ல மக்களுக்கு.
மன்னார் மாவட்டத்திற்கான பயணத்தை முன்னெடுத்த நியூஸ் ஃபர்ஸ்டின் மீண்டும் சிந்தியுங்கள் குழுவினர் மன்னார் மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் சென்றனர். தலைமன்னாருக்கு விஜயம் செய்த குழுவினர் இறங்குதுறை மீனவர்களை சந்தித்தனர். இதன்போது அரசியல்வாதிகள் தமக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முன்வரவில்லை என்பது மீனவர்களின் ஏகோபித்த குரலாக ஒலித்தது. ஐம்பது கிலோகிராம் உப்பின் விலை அதிகரித்துள்ளமையால் உப்பள உற்பத்தியில் ஈடுபடும் இந்த பிராந்திய மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படைந்துள்ளமையும் எம்மால் அவதானிக்க முடிந்தது.
போதுமானது. இதுக்கு இதற்கு மேலாக ஏற்றுமதி செய்யறனால உப்புகள் இங்கே தட்டுப்பாடுறதுனால விலை கூட்டுறாங்க. மன்னார் மாவட்டத்தை வெளியே போகிறதுனால அதனால இங்கே உள்ள உப்புகள் விலை கூட்டி விற்கிறாங்க.
வந்து நாட்டின் சூழ்நிலையில வந்து எங்களுக்கு பிடிக்கிற மீனை கருவாடு போட முடியாத இருக்க காரணம்னா உப்பு இரண்டு மடங்காக கூடி அதுக்கும் அதிக மடங்காக விலை கூடியிருக்கு.
பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பலவும் இந்த பகுதியில் வசிக்கின்றனர். இருநூறு கிலோகிராம் தொடக்கம் முன்னூறு கிலோகிராம் மீனை வெட்டினால் மாத்திரமே இவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் கிடைப்பதாக இந்த பகுதி பெண்கள் குறிப்பிடுகின்றனர்.
நாங்க என்னதை சொல்றது தம்பி, நாங்க வாரம் பசியில பசி இப்பவும் பிள்ளைகளை விட்டுட்டு வந்துட்டோம். பசி பட்டில வாரம் மீனை வெட்டுறோம். பத்து மணிக்கு சேர்ந்தா பத்து மணிக்கும் செல்லும்.
மீனை வெட்டுவதற்கான விசேட கத்திகளை தமக்கு வழங்குவதாக அரசியல்வாதிகள் வாக்குறுதி அளித்துள்ள போதிலும் இதுவரை சாதாரண கத்திகளை கூட வழங்க முன்வரவில்லை என இவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து Newsfirst குழாத்தினர் துண்ணா குடியிருப்பை நோக்கிய தமது பயணத்தை தொடர்ந்தனர். துண்ணா குடியிருப்பு பகுதியில் உள்ள மீன் தொழிற்சாலையால் சூழல் மாசடைவதுடன் குடிநீரும் பாடுறுவதாக இந்த பிரதேசவாசிகள் Newsfirst குழாத்தினரின் அவதானத்திற்கு கொண்டு வந்தனர்.
இது சம்பந்தமா யாரும் வந்து ஒரு முடிவு எடுத்த மாதிரி எனக்கு தெரியல. அது வந்து அது என்ன அவங்க நினைச்சுக்காங்க. ஆனால் இதை மாதிரி அந்த அரசியல்வாதி வந்து அதை கதைச்சு என்னன்றெல்லாம் இல்லை.
குளிக்கிறதுக்கு சகலத்துக்கும் பொருத்தமான தண்ணி. இன்றைக்கு இந்த நீர் கேடுபட்டு தோன்ற இடமெல்லாம் தண்ணி நிறமாற்றம் அடைகிறது.
குறித்த அசுத்த நீரினால் தமது பிள்ளைகள் நீரை அருந்துவதில் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாகவும் நோய்வாய்ப்படுவதாகவும் பிரதேச மக்கள் கவலை வடிகின்றனர். இதைத் தொடர்ந்து பேசாலை உதயபுரம் பகுதிக்கு விஜயம் செய்து சிந்தியங்கள் திட்டக்குழுவினரை மக்கள் வரவேற்றனர். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு மீள்குடியமர்த்தப்பட்டுள்ள போதிலும் தமக்கு இதுவரை வீட்டு திட்டங்கள் வழங்கப்படவில்லை எனவும் அரசியல் பிரமுகர்கள் பாராமுகத்தையே வெளிப்படுத்துவதாகவும் மக்கள் குறிப்பிட்டனர்.
எங்களுக்கு ஒன்றும் செஞ்சதில்லை. இந்தா செய்கிறோம் அந்தா செய்கிறோம்னு வந்து பார்ப்பாங்க, ஒன்றும் செஞ்ச பாடு இல்லை.
இந்த பகுதியில் தேர்தல் தினத்தில் மாத்திரம் பஸ் போக்குவரத்து நடத்தப்படுவதுடன் ஏனைய கால பகுதியில் அவை மாயமாகி விடுவதாக பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
போனா அதை பத்தி கதைக்கிறது பேசாதையில இருக்கிற அவர் தான் இதுக்கே எடுப்பட்டாரு. அவர் எங்களுக்கு ஒரு உதவியுமே செய்யல. எல்லாம் அதை செய்யறோம் இது செய்யறோம்னு சொன்னாரு, ஒரு உதவியுமே செய்யல.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் பதலையாகம பிரதேசத்திற்கு விஜயம் செய்த Newsfirst குழாத்தினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். யானைகளின் அச்சுறுத்தல்களில் இருந்து விடுபட பாதுகாப்பு வேலிகளை அமைத்து தருவதாக மக்கள் பிரதிநிதிகள் கூறிய போதிலும் அது இன்னமும் இடம்பெறவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். அம்பலாந்தோட்டை, ரிதிகம, வெல்சபுகல்ல, மயூரபுர, தெலகஸ்வெவ உள்ளிட்ட பகுதிகளுக்கும் எமது குழுவினர் சென்றிருந்தனர். பொலனறுவை மாவட்டத்தின் மின்னேறிய பிரதேசத்திற்கு எமது மற்றிய குழுவினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். சமநலவெவ, கடவலவெவ, ஆட்டியாவெவ, தவலவெவ மற்றும் மகரத் மல்கம ஆகிய பகுதிகளுக்கும் எமது குழுவினர் சென்று மக்களின் பிரச்சினைகளை பதிவு செய்து கொண்டனர். பொருளாதார மற்றும் சமூக ரீதியில் மக்கள் தினம்தோறும் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் மக்கள் பிரதிநிதிகள் ஊடாக தீர்வு கிடைத்துள்ளதா என்பது தொடர்பில் ஆராய இன்றும் பல்வேறு மாவட்டங்களுக்கும் நாங்கள் பயணம் செய்தோம். ஆறாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படும் இந்த திட்டத்திற்கு பெருமளவில் மக்களின் ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளது. வாக்குறுதிகளை வழங்கி வாக்குகளை சேகரித்த மக்கள் பிரதிநிதிகள் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளனரா என்பதை ஆராய இன்றும் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களுக்கு மீண்டும் சிந்தியுங்கள் குழுவினர் விஜயம் மேற்கொண்டனர்.
மீண்டும் சிந்தியுங்கள். உங்கள் வாக்கிற்கு பலன் கிடைக்கின்றதா?
உண்மையை சொல்லப்போனால் இன்று அரசியல் பற்றி பேசினாலே அது ஒரு சாக்கடை என்று சொல்லுகிற அளவுக்கு நம் தேசத்தினுடைய அரசியல் பாழ்பட்டு போய் நிற்கிறது. அதனால் இந்த அரசியலை தூய்மைப்படுத்த வேண்டிய தேவை மீண்டும் வந்திருக்கிறது. சாக்கடை என்று சொல்லி அரசியலை நாம் ஒதுங்கிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் நாமும் அதனோடு தொடர்பு பட்டுத்தான் இருக்கிறோம். அதனை தூய்மை செய்கிற கடமை நம் எல்லோருக்கும் இருக்கிறது. இன்று மீண்டும் இலங்கையில் ஒரு மறுமலர்ச்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஊழல்களோடு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை நாம் புறந்தள்ளிவிட்டு பழையபடி நம் நாட்டை உயர்வு நோக்கி நகர்த்தக்கூடிய தலைவர்களை உண்டாக்க வேண்டும். ஊழல்வாதிகளை இனம் காண வேண்டும். அவர்களை இனம் காட்ட வேண்டும். அப்படி காட்டப்படுகிற பொழுது உண்மை தலைவர்கள் தானாக வெளிவருவார்கள். அத்தகைய உண்மை தலைவர்களை உருவாக்கினால்தான் இந்த தேசம் பழையபடி தன் புகழை பெறும் என்று கருதுகிறேன்.
மீண்டும் சிந்தியுங்கள். உங்கள் வாக்கிற்கு பலன்.